கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்கள் என்றால் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகலாம் உச்சநீதிமன்றம். இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீதிமன்றத்தின் அனுமதியுடன் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அவர் அமைச்சராக விருப்பம் இருந்தால் அதற்கான மனுவை தாக்கல் செய்யலாம் என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கில் இந்த கருத்தை நீதிமன்றம் இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜாமீன் தொடர்பான நிபந்தனைகளை அவர் மீறி கூட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. என்னவென்று பார்க்கும் பொழுது ஒரு ஒரு சூழலுக்கும் ஒரு மாற்றம்தான் உருவாகும். அதே போல்தான் செந்தில் பாலாஜி அவருடைய கருத்து கதைகளை கேட்கும் பொழுது பெரிய ஒரு லிஸ்டாகத்தான் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால், அதாவது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் இணைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதனையடுத்து விஜயுடைய கரூர் சம்பவத்தை பொறுத்து எல்லாம் சாதகமாக திமுகவுக்கு அமைந்து விட்டது என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் செந்தில் பாலாஜி காரணம் இல்லாமல் திமுக பக்கம் வருவது ஒரு முழுக்க முழுக்க ஒரு சதிதான் என்று நம்ம கூறப்படுகிறது. இதனையடுத்து உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார். நான் அமைச்சராகத்தான் வருவேன், இல்லை என்றால் நான் வரமாட்டேன் என்று அவர் கருத்து கணிப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதனையடுத்து அவருடைய மனுதாரராக இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களாக இருக்கட்டும் சரி, அவருக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இருந்தாலும் சரி, நான் கருத்து கணிப்பாகத்தான் வந்து கொள்வேன் என்று எதிர்பார்க்கப்படுகிறார். அதாவது ஜாமீன் தொடர்பான நிபந்தனைகளை அவர் மீறக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அவர் அமைச்சராக விரும்பினால் அதற்கு மனுவை தாக்கல் செய்யாமல் உச்சநீதிமன்றத்தில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் அரங்கேற போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியினுடைய கதை என்ன வேணுமானாலும் ஆகலாம் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த காலம் சந்திப்போம்.